Audio Jungle.
Kallakurichi மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து முடித்த மாணவ மாணவியருக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி பூர்வமலை பழங்குடியினர் மேம்பாட்டு சங்கத்தின் மூலம் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர்.
ப்ரொஃபஷனல் டுவெல்த்து முடிச்ச உடனே நீங்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. அது வந்து சிஏவாக இருக்கட்டும், சிஎம்ஏவாக இருக்கட்டும், சிஎஸ்ஆ இருக்கட்டும், சேஃப்டிக்கு கரஸில் டிகிரி போடுங்க. ஸோ எண்ட் ஆஃப் the மூணு வருஷம் டைம் பீரியடில் நீங்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படித்த மாதிரியும் இருக்கும். இஃப் அதாவது எல்லா விஷயமும் நம்ம ஒர்ஸ்ட் கேஸ் யோசிக்கணும். சப்போஸ் நீங்கள் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் முடிச்ச மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நடுவில் உங்களுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு டிகிரி சேஃபராக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒரே ஒப்பீனியன், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுங்க, அதுக்கு கூட டிகிரியை கரஸில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க.
போயிடல, வேற எதுவும் போகிறதில்ல. இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு முகாம் போகிறாங்க. உங்களுக்கும் வந்து எல்லாம் தெரியும் எல்லா விஷயமும். நீங்களும் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு சில பேர் என்ன பண்ணிருப்பீங்க, பத்தாவது வந்து ஃபெயில் ஆகிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச பசங்க.
My name மோகனப்பிரியா. இப்போ தான் நீட் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கேன். அது தவிர்த்து இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டான கோர்ஸ்லாம் நிறையா இருக்குது. சார்லாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது ஃபோன் பண்ணி இன்னும் டீட்டெயிலாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன். Thank you for all. எனக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும். என் பேர் ஸ்வேதா. எனக்கு நீட் எக்ஸாம் அப்ளை பண்ணி பிடிஎஸ் படிக்கணும்.
நான் மலர்விழி. எனக்கு வந்து நர்சிங் படிக்கணும்.
என் பேர் ரம்யா, வெள்ளிமலை. இது பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறேன்.
என் பேர் சஞ்சீவ். நான் மேல்நல்லாூர்லேருந்து வரேன். எனக்கு வந்து ஏஐ படிக்கணும்னு ஆசை. அப்புறம் வந்து பிசிஏ ஃபாரன்சிக் சயின்ஸ் படிக்கணும். Forensic science.
என் பேர் வந்து அஸ்வினி. நான் பிஎஸ்சி ஓடி படிக்கலாம்னு இருக்கேன். அப்படின்னா அனாலிசிஸ் படிக்கலாம்.